நான் என்னுடைய தலைப்பு, எனக்கு தந்த தலைப்பு இந்த கைதிகள் சம்பந்தமான விடயம் சர்வதேச அளவிலே எப்படி போய் கொண்டு சேர்க்கப்பட்டது என்பதுதான் என்னுடைய தல தரப்பட்ட தலைப்பு. நான் இதை மூன்று வகையாக பார்க்கின்றேன். ஒன்று, அரசியல் கைதிகள் என்ற பதம் சரியானதா? இரண்டாவது, மிக சமீப காலமாக தமிழ் மக்கள் மீது, குறிப்பாக யாழ்ப்பாண சமூகத்தை நோக்கி கொண்டு வரப்படுகின்ற கொச்சப்படுத்தக்கூடிய அல்லது மக்களுடைய சிந்தனைகளை மடைமாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கான சில செயல்கள். மூன்றாவது, இந்த சமூக ஊடகங்களுக்கும் பிரதான ஊடகங்களுக்கும் இடையான வேறுபாடுகளும், இந்த பிரதான ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஊடகங்களுடைய சில நாகரிகமற்ற தன்மைகள் பற்றியதை நான் ஒரு குறைந்த அளவிலே சொல்லலாம் என்று இருக்கிறேன். இந்த அரசியல் கைதிகள் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். உண்மையில் சர்வதேச ரீதியாகவும் சரி அல்லது இலங்கை சட்டங்களிலும் சரி அரசியல் கைதி என்ற பதம் இல்லை. அரசியல் கைதிகள் தான் ஒரு சொல்லுக்கு ஒரு பேச்சுக்கு. இலங்கையிலே இரண்டு வகைப்படுத்தப்படுகின்றது, சிவில் கைதிகள், குற்றவியல் கைதிகள். இப்ப எங்களுடைய கைதிகளை இவர்கள் சிவிலே வைத்திருக்கிறார்களா குற்றவியல் வைத்திருக்கிறார்களா எனக்கு தெரியாது, அவருடைய ஆவணங்களைத்தான் பார்க்க வேண்டும். சர்வதேச சட்டம் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், இரண்டு நாடுகளுக்கிடையே நடக்கின்ற போர் நடைபெற்றால் அந்த கைதிகளை அவர்கள் வேறு விதமாக பார்க்கிறார்கள். உள்நாட்டுக்குள்ளே போர் நடக்கமாக இருந்தால் அது உள்நாட்டு சட்டங்களோடு பார்க்கிறார்கள். இப்ப இன்டர்நேஷனல் கிரைம், இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்ட் என்று வருகின்ற பொழுதுதான் போர் கைதிகள் என்ற பதம் பயன்படுத்தப்படுகின்றது. எங்களுக்கு இந்த இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்ட், எங்களுடைய பிரச்சனையை இன்டர்நேஷனல் கன்ஃபிளிக்ட் என்று சர்வதேசம் இன்னமும் அப்படி நேரடியாக சொல்ல விரும்பவில்லை. அதற்கான தடைகள், புவிசார் அரசியல் காரணிகள் வேறு. ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு குட்டிமணி கைது செய்யப்பட்ட பொழுது அவருடைய வழக்கு விசாரணை வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், எங்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு இலங்கை நீதிமன்றத்துக்கு எந்த தகுதியும் இல்லை, முடியாது, விசாரிக்கவே முடியாது. ஏனென்றால் இலங்கையினுடைய அரசியல் யாப்பு உருவாக்கப்பட்ட பொழுது அது தமிழ் மக்களோடு சேர்ந்து பேசி தமிழ் மக்களுடைய கருத்துக்கள், தமிழ் மக்களுடைய உரிமைகள் அங்கே உள்வாங்கப்படவில்லை. ஆகவே எங்களுடைய வழக்கை சர்வதேச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று அப்போதே அவர் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் பாருங்கள் தெளிவாக, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எது நடந்தது? அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? சரி, யுத்தத்தை முடித்து விட்டதாக மார்தட்டுகின்றீர்கள், வெடி கொளுத்தினீர்கள், கொண்டாடினீர்கள். சரி, அதன் பின்னர் உங்களுடைய வார்த்தையிலே இன்டர்நேஷனல் சொல்கின்ற வார்த்தை என்ன? ரீகன்சிலேஷன், நல்லிணக்கம். சரி, அந்த குறைந்தபட்ச நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக கைதிகளை விடுவித்து செய்திருக்கலாமா இல்லையா? இல்லை. ஆகவே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு குட்டிமணி சொன்ன அந்த இலங்கை நீதிமன்றம் எங்களை விசாரிக்க முடியாது, சர்வதேச நீதிமன்றம் தான் எங்களை விசாரிக்கலாம் என்று சொன்னது இன்று வரை நியாயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதிலே சர்வதேசமும் புகுந்து விளையாடுகின்றது என்றால் நான் முன் சொன்னது போல புவிசார் அரசியல் காரணிகள். அதான் சொன்னேன், பேசுவதற்கு இன்னமும் நேரம் தேவை அதை சொல்லுவதற்கு. இங்கே பாருங்கள், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு போர் முடிந்த இரண்டு ஆண்டுகள் பின்னர் அமெரிக்கா பிரேரணை சமர்ப்பிக்கின்றது ஜெனீவா மனித உரிமை சபையிலே. அதிலே போர்க்குற்றம் என்று வருகிறது, போர்க்குற்ற விசாரணை என்று வருகின்றது. அது சர்வதேச விசாரணை, கலப்பு விசாரணை என்பது வேறு. ஆனால் ஜெனீவா மனித உரிமை சபையுடைய அறிக்கையில் போர்க்குற்ற விசாரணை என்று வருகின்றது. சரி, போர்க்குற்ற விசாரணை என்று வந்தால் போர்க்கைதிகள் இருக்கத்தானே வேண்டும். ஆனால் போர்க்கைதிகள் என்ற வாசகம் அறிக்கையிலே இல்லை. அப்ப ஜெனீவா மனித உரிமை சபையினுடைய அறிக்கையிலும் தவறு உண்டு. அரசியல் ரீதியாக அந்த இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்றது வந்துவிடக் கூடாது என்பதிலே மிக நுட்பமாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இதை எடுத்துச் சொல்லவில்லை. நான் தனியே ஒரு தமிழ் தேசிய கட்சியை மட்டும் குற்றம் சாட்டவில்லை. அது காலம் சென்ற சம்பந்தனாக இருக்கலாம், சுமந்திரனாக இருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம். அவர்கள் இதை பேசவில்லை. இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்று அந்த வரையறைக்குள்ளே வந்து போர்க்குற்றம் என்று விசாரணை மனித உரிமை சபையுடைய அறிக்கையிலே வருமாக இருந்தால் போர்க்கைதிகள் இருக்கிறார்கள். ஆகவே தமிழர்கள் போர்க்கைதிகள், அவர்கள் அரசியல் கைதிகள் அல்ல. அரசியல் கைதிகள் என்று சொல்லலாம், சொல்லலாம், சொல்ல முடியும். ஆனால் அதற்கான வரைவிலக்கணம் இல்லை. சர்வதேச சட்ட விதிகளிலும் சரி, இலங்கை சட்ட விதிகளிலும் சரி. இலங்கை பார்லிமெண்டத்திலே பல தடவை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள் இங்கே அரசியல் கைதிகள் இல்லை என்று. ஆனால் எங்களுடைய கைதிகளை பயங்கரவாத கைதிகளாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். பயங்கரவாதம், பயங்கரவாத போர் என்றுதான் இலங்கை அரசாங்கம் சொல்லி இருக்கின்றது, சொல்லுகின்றது. நாங்கள் நுட்பமாக பார்ப்போமாக இருந்தால் எங்களுடைய இந்த ஈழ போர், ஈழ பிரச்சனை, தமிழ் மக்களுடைய இந்த அரசியல் விடுதலை பிரச்சனை மிக நுட்பமாக கையாளப்பட்டது, உள்ளக பிரச்சனையாக கொண்டு வரப்பட்டு எப்படியாவது மடக்குகின்ற நிலைமைதான் நடந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லூயிஸ் காபர் கொழும்புக்கு வருகிறார். அக்டோபர் பதினைந்தாம் பத்தாம் அக்டோபர் மாதம் பதினைஞ்சாம் தேதி அவர் கொழும்பு ஒரு செய்தியாளர் மாநாடு நடத்துகின்றார். அதில் நான் இருந்தேன், நான் செய்தியாளர் மாநாட்டில். ஒரு சுயாதீன விசாரணை கண்காணிப்பு குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும், இந்த கைதிகள் சம்பந்தமாக வேறு இந்த கடத்தல் விஷயங்கள் சம்பந்தமாக பார்ப்பதற்கு என்று அவர்கள் படாத பாடுபட்டிருக்கிறார்கள். இலங்கை சங்கம் மறுத்திருக்கிறது, இலங்கை சங்கம் மறுத்திருக்கிறது. ஆனால் அதற்கு எந்தவித பதிலும் இல்லாமல் அவர் செய்தியாளர் மாநாட்டிலே வந்து மிக பக்குவமாக அதை சொல்லிவிட்டு இலங்கையின் சட்டவர்களை சொல்லிவிட்டு போகின்றார். இன்றைய கான்ஃபிளிக்ட் என்ற சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் அங்கே அவர் பதில் கொடுக்கவில்லை.
நீங்கள் பாருங்கள், நாங்கள் ஒரு தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் எங்களுடைய போராட்டம் எப்படி நுட்பமாக மடக்கப்படுகின்றது. இப்போது ருவாண்டாவிலே பாருங்கள், அது உள்ளக போர், ஆனால் இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்டாக அது பார்க்கப்பட்டிருக்கிறது. இன அழிப்பு என்ற அந்த வாசகத்துக்குள்ளே அது விசாரணை நடைபெற்றிருக்கிறது. கிழக்கு தீமோர், புருண்டி போன்ற இடங்களில் கைதிகளை எப்படி பரிமாறி இருக்கிறார்கள், எப்படி கைது நடத்தியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டு விதிகள் வந்தன. ஒன்று செக்லிஸ்ட் ஐக்கிய சபையினுடைய, நான் இதை தருகின்றேன் உங்களுக்கு. ஒரு கைதிகளை எப்படி விசாரிப்பது, எப்படி பார்க்க வேண்டும், அவர்கள் எப்படி அவர்களுடைய சுதந்திரம், அவர்கள் நடைமுறையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகின்றது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நெல்சன் மண்டேலா விதி வந்தது. அது கைதி என்று தான் சொல்லப்படுகிறது, அரசியல் கைதி என்ற பதம் அங்கே இல்லை. அப்ப நெல்சன் மண்டேலா விதியிலையும் ஒரு கைதியை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி விடுதலை செய்யப்பட வேண்டும், அவருடைய உரிமை என்ன, அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற விசாரணைகள் எல்லாம் சரியாக செய்யப்பட வேண்டும் என்ற விதிகள் அங்கே இருக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு விதிகளையும் இலங்கை அரசாங்கம் பின்பற்றுகின்றதா, அல்லது இந்த இரண்டு விதிகளையும் மையமாக கொண்டு இங்கிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கட்சிகள் அல்லது சிவில் அமைப்புகள் அழுத்தம் கொடுத்ததா இலங்கை அரசாங்கத்திற்கு? இல்லை. நாங்கள் தவறுகின்றோம். நாங்கள் சர்வதேச சட்டங்களை நுட்பமாக பார்க்கவில்லை. நாங்கள் ஆக நாடுகளை, அரசுகளை மட்டும் நாங்கள் நோக்கி கொண்டு போகிறோம். ஒன்றில் அமெரிக்கா அல்லது இந்தியா, இந்த ரெண்டு தான் எங்களுக்கு அரசு, வேறு எந்த நாடும் எங்களுக்கு அரசு அல்ல. நாங்கள் சர்வதேச சட்டங்களை, நுட்பங்களை அவதானிப்பதில்லை, பார்ப்பதில்லை. சர்வதேச சட்ட விதிகளுக்கூடாக நாங்கள் அணுகுவதாக இருந்தால் பல விடயங்களை நாங்கள் சாதித்திருக்க முடியும். தேர்தல் அரசியல் கட்சிகளாக அல்லாமல் நாங்கள் ஒரு அமுக்க குழுக்களாக, ஒரு சிவில் அமைப்புகளாக, ஒரு தேசிய இயக்கமாக இயங்கி கூட அதை அணுகி இருக்க முடியும், அல்லது தமிழ் சட்டத்தரணிகளாக அதை அணுகி இருக்க முடியும். நாங்கள் அதை செய்யவில்லை. இந்த விடயங்களோடு நான் வருகின்றேன். சர்வதேச ரீதியாக நுட்பமாக கையாளப்பட்டு எப்படி நாங்கள் மடக்கப்பட்டோம் என்பதோடு இப்போது பாருங்கள், இன்னும் இருக்கின்ற சிந்தனையை மடக்குவதற்கு எங்கள் மீது உளவியல் போர் தொடுக்கப்படுகின்றது. பிரதேசவாத பிரச்சனை, சாதி பிரச்சனை. இப்ப யாழ்ப்பாண சமூகம் என்றால் அது ஒரு சாதி பிரச்சனை இருக்குது, அங்க சீதன பிரச்சனை இருக்குது, அங்க ஊழல் மோசடி நடக்குது, இப்படித்தான் சித்தரிக்கிறார்கள். இந்த சமயத்தில் நடந்த சாவகச்சேரி பிரச்சனை கொழும்பிலே சிங்களர்கள் எப்படி பேசினார்கள் தெரியுமா உங்களுக்கு? யாழ்ப்பாணத்தில் தான் ஊழல் நடக்குது, யாழ்ப்பாணத்தில் தான் சுகாதாரத்துறை மிக மோசமாக இருக்குது, சிங்கள தலைவர்களும் இலங்கை அரசாங்கமும் ஒரு புனிதமானது என்ற மாதிரியான ஒரு தோயற்றப்பாடு வந்திருக்கின்றது. அதை முன்கொண்டு வந்தவர் கூட இலங்கை அரசாங்கத்திலே ஊழல் மோசடி ஆரம்பித்திருக்கிறது, அவர்கள் அதை செய்கிறார்கள் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. யாழ்ப்பாண சமூகத்தையும் வடமாகாண அதிகாரிகளையும் மாத்திரம் கொச்சப்படுத்துகின்ற போக்கை நாங்கள் அவதானித்தோம். இது நுட்பமாக நடத்தப்பட்ட போர். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சர்வதேச சட்ட சர்வதேச சட்டங்களை நாங்கள் அணுகாமல் எப்படி நுட்பமாக சர்வதேசமே எங்களை கையாண்டது, அதே போன்று இப்போ உலக ரீதியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு எங்களுடைய சமூகத்தினுடைய அரசியல் சிந்தனைகளை சிதறடிப்பதற்காக எங்களை மலினப்படுத்துகின்ற போக்குகள் மிக தவறு. நாங்கள் கண் அவதானிக்கவில்லை.
நான் இறுதியாக ஒரு விடயத்துக்கு வருகின்றேன். அதான் நான் சொன்னது போல ஊடகங்களுடைய செயற்பாடு, சமூக இப்போது பாருங்கள், இந்த சிட்டிசன் ஜேர்னலிசம் சொல்லப்படுகின்ற இந்த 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 சோசியல் மீடியா நாங்கள் பாருங்கள், ஒரு எழுபது எண்பது ஆண்டு கால போராட்டம் நடத்திய சமூகம் எங்கட சமூகத்திலிருந்து வார இந்த சோசியல் மீடியா பார்த்தா மிக கவலையாக இருக்கின்றது, அருவருப்பாக இருக்கின்றது. நீங்கள் சிங்கள சமூகத்தினுடைய அல்லது வெள்ளைக்கார சமூகத்தினுடைய பலஸ்தீன மக்களினுடைய சோசியல் மீடியாக்களை பார்த்தீர்களாக இருந்தால் கருத்தியல் ரீதியாக தங்களுடைய தேசத்தை எப்படி கட்டியமைக்க வேண்டும் என்பது தொடர்பாக தங்களுடைய கல்வியையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் சர்வதேசத்துக்கு ஈடாக எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்பது என்ற என்ற விடயங்களை எல்லாம் ஒரு படைப்பாக கொண்டு வருகிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. யாழ்ப்பாண சமூகத்தை கொச்சைப்படுத்தி கிண்டல் அடிக்கிற நகைச்சுவை காட்சிகள் தான் வருகின்றன. யாழ்ப்பாண சமூகத்தை அல்லது அரசியல் கட்சிகளை, தமிழ் தேசிய கட்சிகளை பலவீனப்படுத்துவது ஒரு வேலையாக இருக்கிறது சிலருக்கு. தமிழ் தேசிய கட்சிகளை பலவீனப்படுத்தி விட்டால் கொழும்பு மையமாக கொண்ட சிங்கள Sri Lanka சுதந்திர கட்சியாக இருக்கலாம், ஐக்கிய கட்சியாக இருக்கலாம், அல்லது மஹிந்த ராஜபக்ச மையப்படுத்திய Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சியாக இருக்கலாம், அவர்களுடைய முகவர்களை கொண்டு வந்து அவர்களை வெல்ல வைத்து விட்டு இளைஞர் சங்கத்துக்கு ஏற்ற மாதிரி இலங்கை ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழ் மக்கள் வாழ முடியும் என்ற செய்தியை கொடுப்பதற்காகத்தான் இப்போது மிக சமீப காலமாக தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனப்படுத்தப்படுகிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளை நான் புனிதப்படுத்த வரவில்லை, அவர்களும் தவறு இருக்கின்றது என்பது வேறு, நாங்கள் அவர்களை விமர்சிப்போம், அது வேறு. ஆனால் அவர்களை திட்டமிட்டு பலவீனப்படுத்தல் என்பது தமிழ் சமூகத்தினுடைய அரசியல் இருப்பையும் அவர்களுடைய அந்த விடுதலை உணர்வையும் திசை திருப்பி இலங்கையோடு வாழக்கூடிய, அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய சட்டங்களை நாங்கள் அணுகக்கூடாது என்று எப்படி சர்வதேசம் எங்களை கையாண்டதோ அதே மாதிரி இப்போது இலங்கை எங்களை இன்னும் எப்படி சிதைக்கலாம் என்பது தொடர்பிலே கையாளுகிறார்கள். அதற்கு சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சமூக ஊடகங்கள் இருக்கக்கூடிய பலருக்கு ஊடக விதிகள், ஒழுக்க விதி என்பதே தெரியாது. சமூக ஊடகத்தை யாரும் வைத்திருக்கலாம், அது ஒரு ஊடகமும் அல்ல. உணவு, உடை, உறையுள், இதுதான் ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை விதிகள் மூன்று. இப்போது இன்னொன்று இருக்கிறது, இது இணையம். ஆகவே இணையத்துக்குள்ளால் வருவது அந்த சர்வ இந்த இந்த சோசியல் மீடியா எல்லாம் அதை நாங்கள் கேட்க முடியும். ஆனால் பிரதான ஊடகங்கள் என்று சொல்லிக்கொண்டு வருகின்றவர்களும் இப்படியான அசிங்கமான சில வேலைகளில் ஈடுபடுகின்றார்கள். எல்லா பிரதான ஊடகங்களும் அல்ல, சில ஊடகங்கள். வைத்தியரை கொண்டு வைத்து ஒரு பேட்டி காணுகிறார். பேட்டி காணுகின்ற பொழுது அந்த அஜெண்டா அப்படியே தெரிகிறது. தமிழ் சமூகத்தினுடைய இந்த தமிழ் தேசிய கோட்பாட்டை அடிக்க வேண்டும் என்ற நோக்கிலே கேள்வி கொடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண சமூகம், வடமாகாண அதிகாரிகள், யாழ்ப்பாண வைத்தியர்கள் ஊழல்வாதிகள் என்பது அங்கே கேள்விக்கூடாக வருகிறது. வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜ் என்று சொல்வதன் மூலமாக தமிழ் கம்பு சுத்துகின்ற தமிழ் தேசியம் என்று சொல்லி அங்கே வருகின்றது என்றால், நாங்கள் நுட்பமாக அவதானிப்பவர்களாக இருந்தால் எங்களுடைய சமூகம் திட்டமிட்டு ஓரங்கட்டப்படுகிறது. இங்கே பாருங்கள், இப்ப ஊழல் எங்க இல்ல? கொழும்புல இல்லையா? காலி வைத்தியசாலையில் ஊழல் இல்லையா? இரண்டு வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு அமைச்சர், சுகாதார அமைச்சரே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்.
அப்ப ஊடகங்கள் எப்படி சித்தரிக்கின்றன? தமிழ் ஊடகங்களுக்கு பிரதான ஊடகம் என்று சொல்லிக் கொண்டு வருகிறவர்கள் கூட தங்களை அறியாமலே அல்லது விரும்பியோ விரும்பாமலோ அல்லது தெரிந்தோ எங்களுடைய சமூகத்தினுடைய அரசியல் இருப்பை, தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாட்டை சிதைத்துக் கொண்டு இலங்கை ஒத்தியாட்சிக்குள்ளே நாங்கள் வாழலாம், வாழ முடியும், இந்த தமிழ் தேசிய கட்சியெல்லாம் சரிவராது, இவர்களுக்கு அபிவிருத்தி செய்ய தெரியாது, இவர்களுக்கு மக்களை மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாது, அது கொள்கை மையமாக கொண்ட சிங்கள கட்சிகளுக்கு தான் முடியும் என்ற தோரணைகள் என்ற பாணிகள் இங்கே பரவப்படுகின்றன திட்டமிட்டு. அதற்கு சில பிரதான ஊடகம் என்று சொல்லிக் கொள்கின்ற அல்லது பிரதான ஊடகம் என்ற போரில் இயங்குகின்ற சில தொலைக்காட்சிகளும் காரணமாக இருக்கின்றன. நாங்கள் இவற்றை நுட்பமாக ஆராய வேண்டும். இதில் பல விடயங்கள் பேசுவதற்கு உண்டு. நான் திருப்பியும் வருகின்றேன் சுருக்கமாக. ஆரம்பத்திலே சர்வதேசம் எங்களை எப்படி கையாண்டது, the international conflict என்பது வந்துவிடக் கூடாது என்பதிலே எப்படி கையாண்டார்களோ அதே போன்று இப்போது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான சூழலில் எங்களிடம் இருக்கின்ற சிந்தனைகளையும் சிதறடிக்கக்கூடிய வகையிலான நுட்பங்களை கையாளுகிறார்கள். நாங்களும் அதற்குள்ளே எடுபட்டு செல்லுகின்றோம். மிக கவலை. யாழ்ப்பாண ஒரு அறிவு சமூகம், யாழ்ப்பாணம் ஒரு பண்பாட்டு சமூகம் என்று நாங்கள் பேசிக் கொள்ளுகின்றோம். ஆனால் அதை மாற்றியமைக்கக்கூடிய அளவுக்கு பிரதேச ரீதியான வேறுபாடுகள் அல்லது வேறு விதமான மாறுகள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நான் கொழும்பிலே பலருக்கு சொல்லுவது உண்டு, எல்லா சமூகங்களிலும் பிரச்சனைகள் உண்டு, எல்லா சமூகத்திலும் சாதி பிரச்சனைகள் உண்டு, எல்லா சமூகத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. ஆனால் யாழ்ப்பாணத்தை மட்டும் மையமாக வைத்து பார்க்கின்ற நோக்கம் என்ன? ஆகவே இதன் பின்னால் பாரிய சதி இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் இந்த அரசியல் கைதிகள் என்ற விஷயம், இந்த அரசியல் கைதிகள் நாங்கள் சொல்லுகின்றோம், அது போர் கைதிகள் என்று சொல்லப்பட வைக்க வேண்டிய வேலையை நாங்கள் செய்யவில்லை. எங்களுடைய பக்க பலவீனங்கள் தான். இதைத்தான் நாங்கள் தமிழ் தேசிய கட்சியை விமர்சிக்கிறோம். இப்ப நான் தமிழ் தேசிய கட்சியை விமர்சிக்கிறது வேறு, ஆனால் சில தொலைக்காட்சிகள் சில சமூக வலைத்தளங்கள் விமர்சிப்பதனுடைய நிகழ்ச்சிகள் வேறு. ஆகவே பல விடயங்கள் பேச முடியும், பல விடயங்கள் சொல்ல முடியும். நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் எங்களை மந்தைகளாக வைத்திருக்க கூடாது. அதே வழி தமிழ் தேசிய கட்சிகளை பலவீனப்படுத்துகின்ற வேலை திட்டங்கள் தமிழ் தேசிய கட்சி நாங்கள் விமர்சிக்கலாம், ஆனால் பலவீனப்படுத்துகின்ற வேலை திட்டங்களும் நாங்கள் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவுபடுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.